இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச பாம்பு மாத்திரை இருக்குல்ல, அதுக்கும் புதுசாக வந்திருக்க அனகோண்டாக்கும் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே பாம்பு மாதிரி தான் வரும், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டில் எது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாம்பு மாத்திரையை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து இந்த சின்ன சின்னதாக மாத்திரை மாதிரி வந்து இருக்கும். இதை வந்து மொத்தமாக பொருத்தி வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அனகோண்டாவில் ஒரே ஒரு மாத்திரை, அதுவும் பெரிய மாத்திரையாக இருக்குங்க. ஸோ இதை தான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ரெண்டையும் வச்சாச்சு. இந்த மாதிரி லைட்டர் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து தீபாவளிக்குனா நல்லா யூஸ் ஆகும் இந்த மாதிரி பொருத்தி வைக்க. இப்போ ரெண்டையும் பொருத்தி வச்சாச்சுங்க. எது பெருசாக வரப்போகுதுன்னு தெரியல. வரப்பயே தெரியுது அனகோண்டா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நல்லா ஒன்று வந்தாலும் பல்காக பெருசாக வருது. ஆனால் வந்து இந்த சின்ன பாம்பு மாத்திரை வந்து வருது, ஆனால் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் ஒல்லியாக வருது, அவ்வளோதான். பாருங்கங்க, அப்படியே பெருசாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டுமே சேம் சைஸ் மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து அனகோண்டா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு பாம்பு மாத்திரையை பாருங்கள், ரெண்டாக பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. அனகோண்டா வந்து பாம்பு படம் எடுத்து நிற்கிற மாதிரியே இருக்குங்க. பாருங்களேன் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாம்பு மாதிரியே இருக்குது, வித்தியாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி தான் வருமான்னு தெரியல, நான் பொருத்தி வச்சது இந்த மாதிரி வந்திருக்குங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த ரெண்டில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள்.